ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகே தன்னோ மந்த பிரச்சோதயாத். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது மகர ராசிக்கு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எப்படி இருக்கப் போகிறது என்பதை காண உள்ளோம். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு அற்புதமான கிரக நிலை ஏற்பட்டு உள்ளது. இப்போது உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் நாலாம் இடத்திலே கேந்திரம் பெற்று நிற்பது ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை அள்ளி அள்ளி தரப்போகின்ற ஒரு காலமாக அமைகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் சிறப்பாக அமைந்துள்ளது. வரவேண்டிய பணம் வந்து சேரும், வரவேண்டிய பதவி வந்து சேரும், கொடுக்கல் வாங்கல் அற்புதமாக இருக்கும், தொழில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆதாயமும் தரப்போகின்ற ஒரு காலமாக அமையப்போகிறது. இந்த மாதத்திலே ஒரு சிலருக்கு புதியதாக ஒரு பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக நீங்களை தேடி இருந்த நண்பரோ அல்லது உறவினரோ வந்து உங்களோட நட்பு பாராட்டுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த போகின்ற ஒரு காலமாக அமைகிறது. இந்த மாதத்திலே வாகனம் வாங்குவதற்கு அற்புதமான காலங்கள் கூடி வருகிறது. ஏனென்றால் உங்களுக்கு வாகனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திலே கேந்திரம் பெற்றிருப்பதனால் உங்களுக்கு நிச்சயமாக வாகன யோகம் உண்டு. அதாவது காரா அல்லது லாரியா அல்லது பஸ்ஸுவா அல்லது இருசக்கர வாகனமா உங்கள் தகுதிக்கேற்றவாறு கிடைக்கப் போகின்ற ஒரு காலம். மேலும் வேலை தேடி உள்ளவர்களுக்கு, படித்தவர்களுக்கு, அதாவது உங்களுக்கு தகுதிக்கேற்ற உத்தியோகம் ஒன்று ஐடி துறையோ அல்லது அரசு துறையோ அல்லது வெளிநாடோ அல்லது எந்த துறையை நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த துறையில் உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான செய்தி வரப்போகிறது. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. ஒன்று உத்தியோகம் சார்ந்தும் இருக்கலாம், அல்லது படிப்பு சார்ந்தும் இருக்கலாம், அல்லது தொழில் சார்ந்தும் இருக்கலாம், அல்லது திருமணம் சார்ந்தும் இருக்கலாம். ஒரு சிலர் வெளிநாட்டில் சென்று உத்தியோகம் செய்பவர்களுக்கு வெளிநாட்டிலே வரன் அமையற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு காலமாக இது அமையப்போகிறது மகர ராசிக்கு. அடுத்தபடியாக அரசியலில் நல்ல ஒரு ஆதாயத்தை வாரி வாரி வழங்குகின்ற ஒரு காலமாக அமைகிறது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு அற்புதமான இடத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் அமைந்திருப்பது நல்ல ஒரு ஆதாயத்தை தரப்போகிறது. அரசியலில் இதுவரை நீங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறவில்லை என்றால் இப்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அரசியல் பதவி கிடைக்கின்ற ஒரு காலமாக அமைகிறது. மேலும் வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம். மின்சாரத்துறையும் ஐடி துறையும் கம்ப்யூட்டர் துறையும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமைகின்ற ஒரு காலமாக அமைகிறது. நீண்ட நாட்களாக வரன் தேடியவர்களுக்கு இப்போது பேசி முடிவு செய்கின்ற ஒரு காலமாகவும் அமையப்போகிறது. திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் ஒரு காலமாக அமையப்போகிறது. கொடுக்கல் வாங்கல் இருந்த சிக்கல்கள் நீங்கும். உங்களை யார் யாரெல்லாம் விரோதம் பாராட்டி உங்களை யார் யாரெல்லாம் கெடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் அனைவரும் மறைந்து விடுவார்கள் அல்லது ஓடி ஒளிந்து விடுவார்கள். ஏனென்றால் உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் பன்ன அதாவது மறைமுக எதிர்ப்புகள் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் என்று சொல்லி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். அப்படி என்றால் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் எது இருந்ததோ அனைத்தும் உங்களை தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. இப்போது அது மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி சூழ்ச்சிகள் நீங்கி வெற்றி பெறுகின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் உள்ள தேர்ந்தெடுத்து அந்த துறையில் நீண்ட நாட்களாக தொடங்க வேண்டும் அல்லது ஆரம்பிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டது இப்போது அது கனிந்து வருகின்ற ஒரு காலமாக அமைகிறது. பொன் பொருள் சேர்கின்ற காலமும் இது. அதே சமயம் கொடுக்கல் வாங்கல இருந்த பணம் நீண்ட நாட் வசூலாகாத பணம் இப்போது வசூலாக போகிறது. ஏனென்றால் நீண்ட நாளாக உங்களுக்கு வராத பணத்தை பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் அவர்கள் பொருட்டு உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீண்ட நாட்களாக அதாவது தெரியாமல் இருந்த பத்திரம், அதாவது உங்கள் சொத்து, உங்கள் தாத்தா சொத்து, உங்கள் மூதாதையர் சொத்தோ அது நீண்ட நாள் கிடைக்காத இருந்து அந்த பத்திரம் இப்போது உங்களுக்கு கிடைக்க ஒரு வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வம் நீண்ட நாளாக தெரியாதிருந்தவர்களுக்கு குலதெய்வம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பாக இந்த மாதத்திலே அமையப்போகிறது. மொத்தத்திலே இந்த மகர ராசிக்கு அரசியல் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. இதே சமயம் நீங்கள் இப்போது ஆவணி மாதத்தில் வீடு கிரகப்பிரவேசம் செய்ய இருப்பதனால் வீடு வேலை பாதியில் நின்று இருந்தால் அந்த வேலை நடக்கப் போகிறது. வீட்டிலே வைத்திய செலவு இருந்த பெரியவர்களுக்கு இப்போது மருத்துவம் பலித்து வைத்திய செலவு குறைய போகின்ற காலம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்வையிடுவது வைத்திய செலவு உங்களுக்கு கட்டுக்குள்ளே வரும். வீண் விரயம் தேவையில்லாத ஓட்டப்பானையில ஊற்றி தண்ணி போலே போய்கொண்டிருக்கிறதே. பணம் பத்து ரூபாய் வந்தால் நூறு ரூபாய் செலவு, ஒரு லட்ச ரூபாய் வந்தால் ரெண்டு லட்சம் செலவாகி கொண்டீங்களா, அந்த கட்டுக்குள்ளாக அனைத்தும் ஒரு கட்டுக்குள் வந்து சேரப்போகின்றது. ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்வையிட பணம் பல வழியில் வரும். கடன் சுமை தீரும், நோய் தீரும், எதிரிகள் அழிவார்கள், பதவி வந்து சேரப்போகின்றது. உங்கள் சொல்லும் செல்வாக்கு நல்ல உயர்ந்த ஒரு காலமாக அமையப் போகிறது. ஏனென்றால் சுக்கிர பலம் உங்களுக்கு அற்புதமாக இருப்பதால் வீடு வாங்குதல், பொன் பொருள் வாங்குதல், வாகனம் வாங்குதல், பணக்கணக்கு பல அதாவது லட்சக்கணக்கில் பணம் வந்து சேருதல், இப்படி இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு ஆதாயமான இடத்திலே புதனம் வந்து சேரப்போகிறார். இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் மூன்று நாட்களிலே நல்ல இடத்தில் வந்து சேரப்போகின்ற ஒரு காலமாக வருது. மகர ராசிக்கு அற்புதமான ஒரு ஜாக்பாட் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் சற்று கவனமாகவும் எச்சரிக்கை இருக்க வேண்டிய காலம் சந்திராஷ்டமம் என்று கூறுகிறார்கள் இல்லையா? இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இந்த இரண்டு நாட்களுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் புதிய முயற்சி எல்லாத்தையும் தவிர்த்து கொள்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் கவனமாக இருக்க வேண்டும். எப்போதுமே நீங்கள் மகர ராசியை பொறுத்தவரை கொடுத்த சொல்லையும் கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற போராடி அதில் வெற்றி பெற்று உறுதியோடு இருப்ப. ஏனென்றால் உங்கள் ராசி அதிபதி தர்ம கர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்ட மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இது சூப்பரோ சூப்பர். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.